குடியாத்தத்தை அடுத்த பாக்கம் பகுதியில் நரிக்குறவர் காலனி உள்ளது. இங்கு வசித்து வரும் ஆறுமுகம், காத்தவராயன் ஆகியோர் இடையே ஏற்பட்ட தகராறில் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு ஆறுமுகத்தை கொலை செய்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காத்தவராயனுக்கு கோர்ட்டில் தண்டனை விதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கொலை செய்யப்பட்ட ஆறுமுகம் குடும்பத்தாருக்கும் காத்தவராயன் தரப்பிற்கும் முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நரிக்குறவர் காலனியில் உள்ள காளியம்மன் திருவிழா சில நாட்களுக்கு முன்பு நடந்தது. ஆறுமுகத்தின் மகன் கோபி, வயது முப்பத்தி ஒன்பது, திருவிழாவில் கலந்து கொள்ள வந்துள்ளார். அப்போது முன்விரோதம் காரணமாக நரிக்குறவர் சங்க தலைவர் ரவி, காத்தவராயன், ரஞ்சித்குமார் உள்ளிட்டோர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கோபியை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்த கோபி சிகிச்சைக்காக குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக பரதராமை போலீசார் வழக்கு பதிவு செய்து காத்தவராயன், ரஞ்சித்குமார் ஆகிய இரண்டு பேரை கைது செய்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக நரிக்குறவர் சங்க தலைவர் ரவி உள்ளிட்டோரை போலீசார் தேடி வருகின்றனர்.